Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு. நூற்றி மூணுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், ஏழு எடுத்திருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல, வின்னிங் எதுவும் இல்லை. சரி நண்பா, பதினெட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம். பதினேழாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு எழுபத்தி ரெண்டு. பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Karunyam plus Karunya plus draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா single board A B C, A board B board C board. A போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு இன்றைக்கு பதினெட்டாம் தேதிக்கான மூணு ஒன்பது மூணு ஒன்பது ஏ போர்டில் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு நாலு ஆறு பி போர்டில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு, சி போர்டில் ஒன்று எட்டு. அடுத்து ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு இருபத்தி ஏழு. நண்பர்களே, ஏபியில் முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு, பிசியில் முப்பத்தி நாலு அறுபத்தெட்டு எண்பத்தி ஆறு, ஏசியில் தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு இருபத்தி ஏழு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, album number, winning நம்பரை மட்டுமே தான் நம்ம வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் தான் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுத்து கொடுத்து விட்ருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் சூப்பராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு பதினெட்டாம் தேதிக்கான ஆல்பம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு. அடுத்து சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கோங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. பாக்ஸ் நம்பரில் நூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதிமூணு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதிமூணு. அடுத்து த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி ஏபிசியில் த்ரீ டிஜிட்டல் பதினெட்டாம் தேதிக்கானது ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோ நாற்பது ஒன்பது மூணு ஒன்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு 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 மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐநூற்றி முப்பத்தி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் டிபோ நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்தும் விளையாடும் நண்பர்களுக்காக டிபோ நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் டிபோவில் கொடுப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஏ B C. ஏபிசியில் D board number பார்த்தீங்கன்னா அஞ்சு. டி போர்டில் அஞ்சு. பதினெட்டாம் தேதிக்கான டி போர்டில் அஞ்சு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள், சூப்பராக வெற்றி பெறுங்க நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற போகும் நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள்.